செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். மங்களூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மக்கள் வரி பணத்தை வீணாக்கும் கண்டுகொள்ளாத அதிகாரிகள். கடலூர் மாவட்டம் மங்களூரில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலக வளாகத்தில் திட்டப்பணிகளுக்கு வழங்க வேண்டிய பல லட்சம் ரூபாய் மதிப்புடைய இரும்பு கதவு ஜன்னல் மற்றும் இரும்பு கம்பிகள் வெயில் மழை என திறந்து வெளியிலேயே கேப்பாரட்டு கிடப்பதால் துருப்பிடித்து வீணாகும் அவல நிலையில் உள்ளது. ஒன்றிய அலுவலக வளாகத்தில் இந்த பொருட்களை வைக்க பாதுகாப்பான கட்டிட வசதிகள் இருந்தும் அதிகாரிகள் அலட்சியத்தால் திறந்த வெளியில் கிடப்பதால் பெரும் பகுதி துருப்பிடித்து வீணாகி உள்ளது. ஒன்றிய அதிகாரிகள் கமிஷன் கலெக்ஷன் கரெக்ஷன் கவனமாக உள்ளதாகவும் மக்கள் வரி பணத்தை வீணாகுவதை பற்றி சிறிது நேரம் கவலைப்படாமல் உள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.